സബ്രകമേൽ വടമേൽ മഹാണങ്ങളിലും അത്തുടൻ കാലി മാത്തി മറ്റും നൂരലിയ മാവട്ടങ്ങളിലും അടിക്കടി മഴ അല്ലെ ഇടിയുടൻ കൂടിയ മഴ പെയ്യൂടും സബ്രകമറ്റും മേൽ മാണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லி கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது கிழக்கு மற்றும் மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது മത്തി മല പ്രാന്യത്തിൻകു സരികളിലും വടക്ക് വട മത്തി വടമേൽ മഹാണങ്ങളിലും അത്തു തൃകോണമല ഹംന്തോട്ട മൊണറാക്കലെ മാറ്റും മണിത്താലത്തുക്ക് നാപ്പത് മുതൽ ഐമ്പത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ അടിക്ക് അടി പലത്ത കാറ്റ് വീസുകൂടും കടൽ പ്രാധ്യങ്ങളെ പൊറത്തവരെയും പുത്തളം തുടക്കം കൊഴുമ്പു കാണി ഊടാ ഹംമാോട്ടെ വരെയാണ് கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் காங்கேசன்துறை தொடக்கம் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான அத்துடன் அம்மாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மனுத்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டரும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் പുത്തളം തുടക്കം കൊഴുമ്പു കാണി ഊടാ അംമാന്തോട്ടെ വരെയാണ് അത്തു തൃകോണമലൈ തുടക്കം മുല്ലെത്തീവേശന്തു വരെയാണ് കടൽ പ്രാധാന്യങ്ങളിൽ മണിത്യാനു ഐമ്പത് കിലോമീറ്റർലും കൂടിയ വേഗത്തിൽ വിടക്കിടയേ കാ വീസ കൂടും ഇവറാണ സന്ദർഭങ്ങളിൽ ഇക്കടൽ പ്രാത്യങ്ങൾ ഓരളവ് കൊന്തളിപ്പണപ്പെടും ஆகையினால் கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவசானத்துடன் கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்